Salem கோட்டை மைதானத்தில் நீட் தேர்வு ரத்து செய்ய ரகசியம் இருப்பதாக பொய் கூறி ஆட்சிக்கு வந்த விடியா திமுகவின் மாடல் அரசினால் தங்கள் இன்னுயிரை இழந்த இருபத்தி இரண்டு மாணவ மாணவிகளுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. நீட் தேர்வு தமிழ்நாட்டிற்கு வருவதற்கான காரணம் அப்பொழுது மத்தியிலிருந்த காங்கிரஸ் அரசும் மாநிலத்திலிருந்த திமுக அரசும் தான் காரணம். அதிமுக அப்பொழுது எதிர்ப்பு தெரிவித்தோம். ஆற்காடு வீராசாமி மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தபோது தமிழகத்தில் மின் தட்டுப்பாடு அதிகம் இருந்தது. அப்பொழுது திமுக மீண்டும் ஆட்சிக்கு வராது என்று சொன்னோம். இப்போ பொன்முடியோட அநாகரிகமான பேச்சாலே மீண்டும் திமுக வர முடியாது என்று கூறினார்.
இன்றைக்கு மாணவரி சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மட்டுமல்ல, அந்த இறந்தவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி கண்டன உரை முடிந்த பிறகு மெழுகுவர்த்தி ஏற்றி அனைவரும் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக மனமாற்றத்தோடு மனசாட்சியோடு நாம் அந்த இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியாக கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து வருவாய் மாவட்டத்திலையும் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி கழகத்துடைய பொதுச் செயலாளர் வருங்கால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கழகத்துடைய நிரந்தர முதலமைச்சர் எடப்பாடியாருடைய அனுமதியோடு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முதல் கட்டமாக மாநகர் மாநகர் மாவட்டத்தினுடைய மாணவரணி செயலாளர் அவர்கள் சுருக்கமாக கிஷோர் சங்கர் அவர்கள் இப்பொழுது வரவேற்குமாறு.